ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கிழக்கு பார்த்த வீடை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு அருமையான பிளேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய சூப்பரான லொக்கேஷன். பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன்லாம் பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கார்டனிங்லாம் செட் பண்ணி ஃப்ளவர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. மெயின் கேட் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. ரெண்டு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட நியர்பை ஏரியாலேயே வாட்டர் சம்ப், போர் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு எல்லாமே செக்குடு பேட்டர்னில் சூப்பரான டைல்ஸ் ஒர்க் பண்ணி இந்த வீட்டை அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரைட் சைடு ஏரியாவில் நிறையா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நீங்கள் 2-3 பைக் பார்க் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து சுற்றியும் காம்பவுண்ட் வால் அமைச்சு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டை. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர். 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. பெரிய லிவிங் ஹால், 20க்கு 16ன்ற சைஸில் நல்ல பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ஒன் சைடு வாலில் டார்க் கலர் பெயிண்டிங்கும் அதர் சைடு எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் ஒரு கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி காற்றோட்ட வசதிக்காக 3 UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய லிவிங் ஹாலுங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியாங்க. நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்க வாலுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. அதேமாதிரி ஸ்டோரேஜ் யூனிட் நிறைய கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபு எல்லாமே கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அவுட் சைடில் வந்தால் வாஷ் பேஷன், அதாவது லிவிங் ஹாலோட ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ன்ற சைஸில் நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வாலில் டார்க் கலரும் அதர் சைடில் லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செமையாக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி காற்றோட்ட வசதிக்காக 2 UPVC விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுங்க. ரெடிமேடு UPVC door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி தேவையான சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஒரு யூனிக்கான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான சூப்பரான ஏரியாங்க. நம்ம பாப்பம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. Flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் கிளாசிஃபை வெட்டி டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வாலில் அதே மாதிரி டூயல் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோரேஜுக்கு லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு அதே மாதிரி சூப்பரான டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலையும் சேமாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அவுட் சைட்லேயும் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க இதை. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே ஒரு யூனிக்கான சேம் டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. பாருங்கள், மொட்டை மாடி போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கும் அதே மாதிரி கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பார் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய வீடு இருக்குங்க. சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வீடு இருக்குது. அதேமாதிரி தண்ணி டேங்க் 2 டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா கில்டு கிளாஸ் வச்சு ஒரு டிசைனில் சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற Contact நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.